திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. முன்னவனே முன்னின்றால் முடியாத பொருளுளதோ? ஆறாம் திருமுறை திரு அருட்பிரகாச வள்ளலார் பெருமான் அருளிச்செய்த திருவருட்பாவில் 76வது திருத்தலைப்பு பாங்கி தலைவி பற்றி உரைத்தல் முதல் 5 மந்திரங்கள். திருச்சிற்றம்பலம். அம்மத வேள்கனை ஒன்றோ ஐங்கணையும் விடுத்தான் அருளடையும் ஆசையினால் ஆருயிர்தான் பொறுத்தாள். இம்மதமோ சிறிதும் இலால் கலவியிலே எழுந்த ஏக சிவபோக வெள்ளத்தீரண்டு படால் எனினும் எம்மதமோ எக்குலமோ என்று நினைப்புளதேல் இவள் மதமும் இவள் குலமும் எல்லாமும் சிவமே. சம்மதமோ தேவர் திருவாய் மலர வேண்டும். சபையில் நடம் புரிகின்ற தனிப்பேரிய துறையே. அங்கலிட்ட களத்தழகர் அம்பலவர் அம்பலவர் திருத்தோள் ஆசையேனும் பேயகற்றல் ஆவதில்லை எனவே. பொங்கலிட்ட தாயர் முகம் தொங்கலிட்டு போனார். பூவை முகம் பூமுகம் போல் பூரித்து மகிழ்ந்தாள். இங்களிட்டம் திருவருள் மங்களஞ்சூட்டல் அன்றி இரண்டு படாதொன்றாக்கி இன்படை வித்திடவே. தங்களிட்டம் யாது திருவாய் மலர வேண்டும். சபையில் நடம் புரிகின்ற தனிப்பேரிய துறையே. பனம்பழமே எனினும் இந்த பசித்தவிர்த்தால் போதும் பாரும் என பகர்கின்ற பாவையர் போல் பகரால். இளம்பழமோ கங்கலந்தால் சிவானுபவத்தல்தான். எந்த அனுபவங்களிலும் இச்சையில்லால் அவர்தம் மனம்பழமோ காயோ என்றறிந்து வரவேடுத்தாள். மற்றவர் போல் காசு பணத்தாசை வைத்து வருந்தாள். தனம்பழமோ தேவர் திருவாய் மலர வேண்டும். சபையில் நடம் புரிகின்ற தனிப்பேரிய துணையே. புல்லவரே பொய்யுலக போகம் உறவிழைவார் புண்ணியரே சிவபோகம் பொருந்துதற்கு விழையார். கல்லவரே மணியிவரே என்றறிந்தாளதனால் கனவிடையும் பொய்யுறவு கருதுகிலாள் சிறிதும். நல்லவரே எனினும் உமை நாட்டாரேலவரை நன்குமதியாள் இவளை நன்னவண்ணம் உளதோ வல்லவரே நமது திருவாய் மலர வேண்டோ வயங்கு திருமணிமன்று வாழ்பெரிய துணையே. தத்துவரும் தத்துவம் செய்தலைவர்களும் பிறரும் தனித்தனியே தலிந்து வந்து தன்னெதிர் நிற்கின்றார் எத்துணையும் மற்றவரே ஏறெடுத்து பாரார் இருவிழிகள் நீர் சொரிவார் என் உயிர் நாயகனே. ஒத்துயிரில் கலந்து கொண்ட உடையாய் என்றுமையே ஓதுகின்றாள் இவள் அளவில் உத்தமரே உமது சித்தமேது தேவர் திருவாய் மலர வேண்டும். சிற்சபையில் பொற்சபையில் திகழ் பெரிய துறையே சிற்சபையில் பொற்சபையில் திகழ் பெரிய துறையே. திருச்சிற்றம்பலம்.